தமிழ் பேசி தமிழில் இருந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான வணக்கங்கள். TNPSC Group 4 உடைய ரிசல்ட் வந்து வந்துருச்சு. ஸோ இதில் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓவரால் ரேங்க், கம்யூனல் ரேங்க் வந்துருச்சு. ஸோ எந்தெந்த ரேங்க்குள்ளெல்லாம் இருந்தால் நமக்கு வந்து ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் எல்லாத்துக்குள்ளேயுமே இருக்கும். ஸோ நம்ம வந்து சேஃப் ரேங்க் தான் சொல்ல போகிறோம். ஸோ இது எக்ஸாக்டாக வருமா அப்படின்லாம் கிடையாது. ஒரு 90% வந்து 90-95% வந்து கரெக்டாக இருக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய வேக்கன்சிக்கு தான் இந்த சேஃப் ரேங்க் வந்து சொல்கிறோம். ஸோ வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அது இல்லாமல் ஆப்சன்டிசம் இருக்குது, சர்டிஃபிகேட் ரிஜெக்ஷன் இருக்குது. ஸோ ஏகப்பட்ட ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஆல்ரெடி வந்து ஜாப் எடுத்தவங்க இந்த இதுக்கு அட்டன் பண்ண மாட்டாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்சென்ட் ஆகிறதுக்கான ரீசன் அதுதான், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து சர்டிஃபிகேட்டில் ஏதாவது ரிஜெக்ஷன் இருக்கலாம். ஸோ ஓகேங்களா? சில பேரை வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு 1000த்தில் ஒரு 2 பேர் 3 பேர் நடக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஃபாரஸ்ட்டில் வந்து பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்போர்ட்ஸ் கோட்டாவாயிருச்சு. ஸோ நம்ம இந்த சேஃப் ரேங்க் வந்து அந்த ஒரு குஷன் ஃபேக்டரை வச்சு தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ ஒரு 90% வந்து மேட்ச் ஆகலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு ப்ரிடிக்ஷன். இது வந்து ஒரு கணிப்பு தானே தவிர திணிப்பு கிடையாது. So first JA VAO bill collector, ஓகேங்களா? எக்ஸப்ட் டைப்பிஸ்ட் எடுத்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜேஏ விஏஓ பில் கலெக்டர், இந்த அசிஸ்டன்ட், ஜூனியர் அசிஸ்டன்ட், அதாவது டைப்பிஸ்ட் தேவைப்படாது, ஸ்டெனோ இல்லாமல் இந்த ஒரு கேட்டகரியை பொறுத்தளவு இது எல்லாமே கம்யூனிட்டி ரேங்க் தான், ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுங்க, இது ஓவரால் ரேங்க் கிடையாது, கம்யூனிட்டி ரேங்க் தான். அதுலேயும் general, woman PSTM, woman PSTM இந்த 4 கேட்டகரியில் இருக்க கவுண்ட்டை வச்சு மட்டும்தான் இந்த ப்ரெடிக்ஷன். நீங்கள் பிசியாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 850லேருந்து 900 கம்யூனிட்டி ரேங்க் உங்களுக்கு இருக்குன்னா சேஃப், ஓகேங்களா? பிசி முஸ்லீம் நீங்கள் உங்களுடைய கம்யூனிட்டி ரேங்க் வந்து 75லேருந்து 80 இருந்துச்சுன்னா ஓகே. எம்பிசியை பொறுத்தளவு 600 டு 650. ஸோ உங்களோட ஓவரால் ரேங்க் எவ்வளோ வேணா இருக்கலாம். ஸோ எஸ்சியை பொறுத்தளவு 400 டு 450, ஓகேங்களா? உங்களோட கம்யூனல் ரேங்க்ல இவ்வளோ இருந்துச்சுன்னா ஓகே. எஸ்சிஏ 70 டு 80. என்னங்க சார் அதிகமாக வருதுன்னா SCA can take seat in SC, அதாவது எஸ்சியோட உள்ளிட ஒதுக்கீடு தான் எஸ்சிஏ. ஸோ ஒருவேளை எஸ்சிஏ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து முன்னாடி வரும்போது அவங்களுக்கு தேவையான சீட்டு வந்து இல்லைன்னா எஸ்சிஏல அவங்களுக்கு சீட் இல்லைன்னா அவங்க எஸ்சியில் வந்து அந்த சீட்டை எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதனால வந்து கொஞ்சம் குஷன் ஃபேக்டர் வச்சிருக்கேன். ஸோ இதோட அதிகமாக போகிறது கூட வைக்க ஒரு 100 வரைக்கும் கூட நெருங்கலாம், ஓகேங்களா? எஸ்டியை பொறுத்தளவு வந்து 47. ஸோ அது வந்து நம்ம எப்பயுமே வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ அது வந்து மேக்ஸிமம் அந்த கம்யூனல் ரேங்க்ல இருக்கவங்க மட்டும் தான் எடுப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் ஜென்ரலில் வர்றது கம்மியாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் டாப் ஒரு 300 ஆர் 400 ஓவரால் ரேங்க்ல இருந்தீங்கன்னா ஒரு ஓசி கம்யூனிட்டி சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஜேஏவிஓக்கு. டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கும் நம்ம கம்யூனல் ரேங்க் தான் சொல்லியிருக்கிறோம். இந்த கம்யூனல் ரேங்க்கும் அதே மாதிரி வந்து ஜென்ரல், அதாவது BC general, MBC general, BC woman, BC general, MBC general, woman, அந்த 4 கேட்டகரி, ஓகேங்களா? ஜென்ரல் இருக்கலாம், பிசி எம்பிசி இருக்கலாம். ஸோ அதில் அந்த 4 கேட்டகரி மட்டும்தான் இது வந்து ஓப்பன் கேட்டகரி மாதிரி சொல்லலாம், ஓகேங்களா? மற்றதெல்லாம் ஸ்பெஷல் கேட்டகரி. ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் வந்து ஒரு 700 டு 750, பிசியில் முஸ்லீமாக இருந்தீங்கன்னா 60 டு 70. ஸோ இதுக்குமே வந்து குஷன் ஃபேக்டர் வந்து எப்படி டைப்பிஸ்ட்டை பொறுத்தவரை எப்படின்னா நிறைய பேர் ஜேஏ போவாங்க. அந்த 200 வந்து நான் ஜென்ரலுக்கு ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு அந்த ஒரு 200 மெம்பர்ஸ் வந்து போவாங்கன்னு ஒரு ஜஸ்ட் ப்ரிடிக்ஷன் தான். 200 போவாங்க கம்பல்சரி சொல்ல முடியாது. ஸோ மேக்ஸிமம் வந்து ஃபஸ்ட்டு JA counselling நடக்கிறதுனால டைப்பிஸ்ட் இருக்கவங்க நிறைய பேர் வந்து அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, ஓகேங்களா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிசி முஸ்லீம் 60 டு 70, எம்பிசியை பொறுத்தவரை 400 டு 450. ஸோ இது முன்ன பின்ன மாறும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஜென்ரலில் வந்து எந்த கம்யூனிட்டி வந்து அதிகமாக வராங்களோ, ஆனால் மேக்ஸிமம் வந்து நான் எடுத்திருக்கிற ப்ரிடிக்ஷன் படி BC community will occupy general category 55%, ஓகேங்களா? ஸோ 55%, எம்பிசிக்கு ஒரு 35% கொடுத்துருக்கேன். ஸோ அதர்ஸ் வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இது எல்லாமே சேர்த்து வந்து, ஐ மீன் எஸ்சி எஸ்சிஏக்கு பிசி முஸ்லீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10%, 5, 3, 2 இந்த பர்சன்டேஜில் வந்து அந்த 10% கொடுத்துருக்கோம். ஸோ இதை வச்சு நீங்களே வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நான் ஜே, விஏஓ அண்ட் பில் கலெக்டருக்கு ஃபஸ்ட்டு, இது வந்து டைப்பிஸ்ட்டுக்கு. ஸோ இது மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நான் ப்ரிடிக்ஷனாக வந்து சொல்கிறேன். ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டகரி இருக்குது. ஸோ அது வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து தான் ப்ரிடிக்ட் பண்ணணும். So all the best for your counselling, ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய டெலிகிராம் சேனல் அண்ட் யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டுனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பற்றி உங்க கமெண்ட்ஸ் வந்து கீழே சொல்லுங்கள். Thank you.